வணக்கம். கோதுமை இறக்குமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இப்போ உருவாகிருக்குது. இது பற்றி அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடலை. சென்ட்ரலில் வந்து ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். இப்போதைக்கு கோதுமை இறக்குமதி பண்ணுறதுக்கு 40% டியூட்டி இருக்குது. இந்த டியூட்டியை முழுமையாக நீக்க போகிறாங்க. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நாம் பெரிய அளவில் இந்த மாதிரி கோதுமை இறக்குமதி பண்ணோம். அதுக்கடுத்து டியூட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இப்போவும் அந்த டியூட்டி அமலில் இருக்குது. அந்த டியூட்டியை வந்து முழுமையாக வேவர் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட போர்ட் வழியாக அல்லது ஒரு சீலிங் லிமிட் வச்சு இந்த குவான்டிட்டிக்குள்ளே நாம் இறக்குமதி பண்ணலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளிவரும். டிஜிஎஃப்டிலாம் பெர்மிஷன் வாங்கிட்டு இறக்குமதி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உள்நாட்டில் கோதுமை விளைச்சல் அப்படின்றது வந்து வருஷா வருஷம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் ரஷ்யாவிலேருந்து நாம் அதிகமாக இறக்குமதி பண்ண முடியும்னு தெரியுது. கோதுமை உற்பத்தியில் நாம் தான் 2வது இடத்துல இருக்கோம். ரஷ்யா 3வது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல சைனா இருக்குது. இருந்தாலும் சைனாலேருந்து நாம் பண்ணாமல் ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்திருக்குது. அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக வெயிட்டிங். ஸோ வட இந்தியாவை பொறுத்தவரையில் கோதுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு உணவு. நம்மளுக்கு அரிசி மாதிரின்னு வைங்களேன், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால் அங்கே கோதுமையை வந்து இறக்குமதி பண்ணி அதை கோதுமை மாவாக மாற்றி விற்பனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாகும். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய விலையில் கோதுமை மாவை வந்து வாங்குறது மக்களுக்கு கஷ்டமாக இருக்குது. விலை வந்து அதிகமாகிடுச்சு, சப்ளை குறைஞ்சதுனால. அதனால் இறக்குமதிக்கு அப்புறம் இந்த விலை அப்படின்றது ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். அதே நேரத்தில் மக்கள் தொடர்ந்து வாங்குவாங்க. இதை யாரால் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திங்க. டிஜிஎஃப்டி நோட்டிஃபிகேஷனை டெய்லி ரெகுலராக செக் பண்ணுங்கள். அங்கே தான் இதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதன் மூலிமா நம்ம அப்ளை பண்ணி ரஷ்யாவிலேருந்து கோதுமையை இறக்குமதி பண்ணலாம்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.